வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். எல்லாத்துக்கும் happy பொங்கலுங்க. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து pongal விளையாட்டு போட்டி நடந்துகிட்ருக்கு. அங்கே தான் இருக்கோம். நிறையா ஊரில் பார்த்தீங்கன்னா pongal வைக்கிறாங்களோ இல்லையோ, விளையாட்டு போட்டி பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே நடக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அந்த சைட் பாருங்கள் மக்கள், விளையாட்டு போட்டி நடந்துகிட்ருக்கா, வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது வந்து இது இந்த நம்ம ஊரில் வந்து ஐம்பதாவது வருஷமாக நடத்துகிறாங்க. செம்ம fun ஆக இருக்கும், செம்ம ஜாலியாக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் நடத்துவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே மக்கள், வீடியோக்குள்ளே போய்க்கலாம்.
ஊஞ்சலூர் நீலவான விளையாட்டு மன்றத்தின் அட்டகாசமான எழில்மிகு ஐம்பத்தி நாலாம் ஆண்டு pongal விழா மற்றும் ஐம்பதாம் ஆண்டு நாடக பொன் விழா சிறப்பு கலை நிகழ்ச்சிகளின் தொகுப்பாக முதல் நாளான இன்று சிறுவர் மாணவர் இளைஞர்களுக்கான kabaddi போட்டி, அதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கான கையுந்து பந்து போட்டி, மேலும் ஐம்பதாம் ஆண்டு சிறப்பு விளையாட்டுகளான ஒருவரின் உதவியுடன் இன்னொருவர் கைகளில் நடந்து செல்லும் போட்டி மற்றும் செங்கல் உதவியுடன் இரண்டு கால்களில் நடந்து செல்லும் போட்டியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று இரவு மாறுவேட போட்டி மற்றும் சிறுவர்களுக்கான நடன போட்டி, அதனையும் தொடர்ந்து பெண்களுக்கான திருமணம் ஆனவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் இருவருக்கும் தனித்தனியே கைப்பந்து போட்டியும் நடைபெற உள்ளது. ஆகையால் விளையாட விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் அனைவரும் விளையாட்டு மைதானத்திற்கு வந்து எங்களது ஐம்பதாம் ஆண்டு நாடக பொன்விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆண்களுக்கான கைப்பந்து போட்டியில் விளையாட விருப்பமுள்ள சரியாக பதினோரு மணி அளவில் ஆண்களுக்கான கைப்பந்து போட்டி உங்களை விழாக்குழு உறுப்பினர்கள் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வந்து காலில் இப்படி வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ். ஏ எப்படி நிற்கிது வர்றடே, ஆடுதா? என்ன ஆடுது? ஏ ஏ வாடா சாப்பிட வாடா. இன்னொரு ரவுண்டா? ஐயோ காலில் உட.
volleyball ஸ்டேடு
தள்ளு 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 முதல்.
மொத்தம் எத்தனை பேர்ரா?
எழுபத்தி ரெண்டு பேர்.
அம்மா எழுபத்தி ரெண்டு பேரோடா. மேட்ச் ஃபுல்லாக நடக்க மாட்டேங்குது சாயந்தரம் வரைக்கும்.
நாளைக்கு நடக்கும்.
நாளைக்கு நடக்குமாடா?
volleyball மட்டும் நாளைக்கு கண்டினியூஸ் ஆகும்.
இப்போ இதில் எத்தனை டீமு?
மொத்தம் பன்னெண்டு டீம்.
பன்னெண்டு டீமா? அடுத்து பார்த்தீங்கன்னா volleyball நினைக்கிறேன்.
சரி, அப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே
யார் எடுக்கிறாங்களோ அப்படியே வரிசையா போய் எடுக்க எடுக்க அப்படியே எழுதிக்க வேண்டியதான்.
இல்ல இல்ல இதுதான்.
பிலிப்ஸ் குழந்தைங்க விட்டு எடுக்கணுமா?
அதுல யார் பேருன்னு பாத்துங்க.
இல்ல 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 இப்ப நீ ஒன் கீழே போட ஆரம்பிச்சு இருடா, இன்னும் எதுவும் கிடையாதுடா.
வாலிபாலுக்கு பார்த்தீங்கன்னா டைஸ் போட்டுட்டு இருக்காங்க.
ஏ அப்படிலாம் கிடையாது, இரு, இன்னும் சொல்லவே இல்லை.
சரி
இரு, அதான் சொல்றேன், அது என்கிட்ட இருக்குது. நீ இப்ப ஒண்ணு எடுக்கிறீன்னு வையே, அந்த பத்துன்னு எடுத்தீங்கன்னா அந்த பத்தாவது டீம் தான் இங்க ஒண்ணு.
அந்த அது பத்தாவது நம்பர் டீம் முதல்ல.
ஆமா, அதான்
ரெண்டு கோகுல் கோகுல் பைய நம்ம டீம் தான், அசோகன டீம்.
ரெண்டாவது டீம்
கொடுங்க, அது மட்டும் எழுதிக்கிறேன்.
என்னது?
இதுல எழுதிடுறேன் அசோகனை.
அடிச்சு வர்றதுக்கு பதிலாக முன்னாடி அவங்களாம்
ஆ, முடிஞ்சதா இல்லையா?
டேரக்டாவா? ஆமா, டேரக்ட் ஃபைனலா? கமிட்டி நிலையா?
நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம தம்பியோட யூடியூப் சேனல் ரொம்ப பிரம்மாண்டமாக தான் போயிட்டு இருக்கு.
சூப்பரா இருக்கு, thank you.
நல்லா More videos போகணும்னு தம்பியை வாழ்த்திக்கிறோம்.
சரவணன் கோலி.
அப்புறம்
அதுல இல்லண்ணா,
happy pongal சொன்னியா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மோகன் சேனலை.
இல்லடா, happy pongal சொன்னியா இல்லையா மக்களுக்கு?
Happy Pongal, happy Pongal.
பன்னெண்டு டீம் எப்படி
நான்கு பிரைஸ்கள் தரலான்னு இருக்கோம்.
நாலு பிரைஸ் தர்றீங்களா?
வேலி பாயிண்ட் இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சா?
ம்
சரி, வேற தட்டா?
தட்டு இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
போன டைமு டம்ளரா?
ஆமாம்.
வருமா? எல்லாரும் வந்துட்டாங்கடா. கில்லி அவங்க டீம் தான் பார்க்குறேன். ஆமா, முடிச்சு இவன் தான்டா மேட்சை முடிச்சு விடுவியா? சின்ன சின்ன அடிப்பானா? Strong player. Bonus bonus சூப்பரா தம்பி. டேய் என்னோட இப்படி விளாடுறானுங்க ஆப்போசிட் டீமு. ஏ கௌரிச, நீ எங்கடா volleyball விளாண்ட?
அந்த டீம்லேயே ஆளுங்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. டேய் ஜானு, சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பத்து பாயிண்ட் சாமி குட்டுறீங்களாட்டு இருக்குது. கௌரி சார் முடி சூப்பராக வெட்டிருக்கடா. சூப்பரா டேய். டேய் என்னடா நதீஷ் விளக்கு வச்சு விட்டான்டா ரமேஷ் ஜம்முன்னு.
ஏய் தானே அந்த நாள் கண்ணு கூசுறா, நீ அந்த
ஓ அம்மா சூப்பரா டேய். kabaddi யில் டைவ் அடிச்சிடாதண்ணா.
லைவ்
இல்லடா. ஓ ஏய் அப்போ சூப்பரா டேய். அப்போ
ஆடி நல்லா போடு. இவர் வேற எல்லாமே
அவ்வளோதாங்க. volleyball வந்து நைட் தான் நடத்துகிறாங்களாமா. ஏன்னா அங்கே வந்து லைட்லாம் கட்டியிருக்காங்க. அதனால நெக்ஸ்ட்டு வந்து kabaddi kabaddi நடத்தலாம்னு சொல்லிட்டாங்க. சரி அடுத்து kabaddi மேட்ச் பார்க்கலாமா?
ஏதோ உங்களுக்காக.
சின்ன ஜம்ப் அடிப்பானா ரமேஷ்? சும்மாவே ஜம்ப் அடிப்பியா?
டீம் மட்டும் நேரட்டா இருக்கணும். தண்ணியை முதல்ல வச்சுக்கோ, உடச்சு வச்சோம். இங்க தள்ளி வைங்க.
டைட்ஸ் சார் ப்ளூ டைட்ஸ் போட்டிருக்கியா?
எங்களுக்கு சிறந்த முறையில் லைவ் கொடுத்து கொண்டிருக்கோம்.
Monu world
அவ்வளோதான் நம்மளையும் முடிச்சு விட்டீங்க போங்க. ஏ ரமேஷ் ஒரு ஜம்ப் அடி.
வீடியோ கேட்பானா?
வீடியோ கேட்பானா?
ஏய் போனஸ் கிடையாது, தொட்டா கிளைம் பண்ணாதீங்க. அவுட்னா வெளில வந்துரு, கையை தூக்கி டீசெண்டா.
நதீஷ் ஃபோன் பண்ணுறியா?
அவசரம் புடிச்ச அவுக்கறதெல்லாம் வச்சுக்காதீங்க.
சின்ன நோய்ங்கான் சின்ன வேற ஒரு காரணம்.
ஸ்ரீயெல்லாம் பிடிச்சிருவியான். வச்சு விட்டான்டா விளக்கு. மூணு அவுட்டு மூணு அவுட்டு. ஏன்டா அவன் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தானடா.
நான் மூணு மூணு.
கொடுத்துட்டேன். ஏ kabaddi பாடுறா டேய்.
டேய் எஸ்டிஆர் கிளைம்ஸ் தொட்டியா அங்க சேசு. ஏய் அவன் பாரு ரைடரே வரல உள்ள வந்துட்டான் பாரு. ஏய் ரீச் ரேபன் சங்க தினேஷ்
இப்போ மம்முட்டி அடிப்பார் வேறு.
ஏய் போச்சுடா, வச்சு விட்டானடா விளக்கு. மூணு சூப்பர் டேய். தினேஷ்லாம் பிடிக்க முடியாது டேய் பிரமோத்.
ஆ தினேஷெல்லாம் ஃபார்ம்ல இருக்கானா?
என்ன இவன் ஒருத்தனே ரைட் போட்டுட்டு இருக்கான் அப்படிலாம் இல்லையா?
அதெல்லாம் இதுல எல்லாம் அப்படி கண்டுக்க முடியாதுண்ணா. ஆனா இதுல எல்லாம் கண்டுக்கலாம்.
மாத்திட்டு வருவாரு.
எப்பா pongal விளையாட்டு
அவனே இதுல இருக்கே.
ஆமா இவன்
பாரு பேக் அருணன் அடிக்கும் பாரு.
அதெல்லாம் உங்க அண்ணன்ல உங்க அண்ணனை பிடிக்க முடியாதா?
மனுஷன் வந்துட்டே இருக்கான்.
என்ன போனஸ் இல்லாதனால உங்க அண்ணன் ஆடுறது கொஞ்சம் கஷ்டம்.
ஏறி விட்டு அடியா.
ஏ விட்றா, டிஃபென்ஸில் பிடிச்சிக்கலாம் ரமேஷ், தொட முடியாது, கஷ்டம்டா.
ஆமா இதெல்லாம் எங்க ஓடிக்கிட்டே கிடக்குற நாக்கு தெளியிற.
பக்கெல்லாம் வச்சு பக்கு வச்சு விளாடுறது கஷ்டம்தான். டிஃபென்ஸில் வேணால் பிடிச்சிக்கலாம்.
போன வருஷம் தீபக்கு கடைசி ரைடு பக்கில் பிடிச்சிட்டானுங்க.
இப்போ வேணால் இது மாதிரி நின்று உள்ள வேணால் அட்வான்ஸ் அடி அடிச்சு வேணால் பிடிச்சிக்கலாம்.
ஆமா அடிச்சு அடிச்சு தான் பிடிச்சிக்கணும் கிடைக்கிறவனையில.
இவர் இதெல்லாம் அடிச்சிடலாம்.
டச்
மணின்னு டிஷர்ட்டு. ஏய் டச்சுடா டே.
ஆறு ஆறு தினேஷ்.
ஏய் ரமேஷ் டேய், அட்வான்ஸ் அடி அடிச்சு பிடிச்சிக்கோ. அது மாதிரி அவுட்டு. அட்வான்ஸ் அடி அடிச்சு பிடிச்சிக்கோ.
இதுக்கு மேல எங்கடா அடி கிடைக்கும்?
டிஷர்ட் இங்கே அடிச்சிருச்சு.
கிடைக்கிறவனையில பிடிக்கிறத விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான்.
ஆ டேய் அதெல்லாம் அடிச்சிட்றா.
சபாஸ் ஒருத்தன் போறான் போடா, சேசல இல்ல போடா.
ஏய் டிஃபென்ஸில் அடிச்சு பிடிச்சிக்கோ. ஏய்
சின்னவே பாரு. யாரு அவரா? சபாஸ்.
ஆரம்பிச்சிட்டான்டா.
இவ கத்திக்கிட்டே இருப்பான் நீ ரமேஷ். நீ மேட்ச் முடியற
இங்க இங்க
பிரமாதனா ஒரு பாத்துக்குவாரு.
ரமேஷ்னா நீ சும்மா மட்டும் நின்னு ஏறி பாவம் போராடுறான்டா தினேஷ்.
ஏ ஜம்பரா டேய்,
இவர் அடிதான் இந்த ரைடு அடி.
Jump jump.
அம்மா
ஏ போயிரு போயிரு. ஆட வச்சு விட்டானுங்க வழக்கு. முரளி என்ன பழைய கேம் காட்டுறாரா டேய். இந்த அருண் அண்ணன் சூப்பரா இருக்கு.
சரியா இருப்பாங்க.
நானும் நூத்தி எண்பது தான் அடிக்கிறேன். நீ நூத்தி எண்பது தான் அடிக்கிறேன்.
ஏ போனஸ் இல்லடா, மேல இல்லடா. டச் வாங்கிடுவோம் பாரு.
அடிக்கிறது என்ன அவங்க வேற காசு வேற தரல. ஸ்வீட்டு வாடகை கேட்கலாம். நம்ம ஆயிரத்தி எவ்வளோ
ஏய் எத்தனை நாள் பகையோ, எத்தனை நாள் பகையோ தெரியல.
இனிமேதான் பங்கு உருவாக போகுது.
அக்னி ரம்மி மாதிரி நின்றுட்டு இருக்கிறியா? ஆ அக்னி இதுக்கு தானே உள்ள ஓடுனேன். இன்னும் கொஞ்சம் கேப் விட்டுருந்தீங்கன்னா உட்காந்து போயிருக்கலாம். சம்பர் ரெடி.
ஜம்பர்ற கௌதமே,
ஃபர்ஸ்ட் தொடுனான்னு பாடுறாங்கிறே.
ஏய் ஜம்பர்ற கௌதம்.
போச்சுடா, வச்சு விட்டானா. ஏய் சென்னை கேம காட்டுறான்டா.
உண்டே போயிடும்டா.
எங்கடா காலை அவன் கண்ணுக்குள்ள விடுறீங்க? இன்னொன்னு வெளியே போனா ஓ அவனு வெளியே போயிட்டானா?
அவன் தானே வெளியே மெயினா போனது.
சரவணா ரெண்டு பாயிண்ட்.
அது பையன் பேசிட்டு பிரதீஷ்னே.
ஏ பரத, ஏ அடிச்சிட்றா பரத், அப்படி க்ளோஸ் வச்சா. ஏ அதே ஐயோ லோயசனா ஹரி அடிச்சிட்றா. டேய் ஒடியாந்தாங்கன்னா அடிச்சிரு.
போதுண்ணா போதுண்ணா லோகேஷ்ண்ணா போதும்.
ஏய் நீ இறங்கி சேஸ் நின்னு.
அது என்ன
ஹரி லெஃப்ட் அப் தான் ஆடுவியா, ரைட்ல ஆடுவானா?
லெஃப்டில் தான் ஆடும்.
அங்கே போய் பக் வச்சுட்டு அங்கே போய் ஆடுவான்னு நினைக்கிறேன். டேய் நீ டேய் பரத் இப்போதானே சொன்ன அவனை கையை விட்றான்னு. ஏய் நீ அவன் கை விட்றா. ஏ விட்டுறா. டேய் பரத்தே சொன்ன கேளு, விட்டுறா அவனை. ஏ வைடா ஆங்கிள் வைடா. ஏ ஏ
ராஜாண்ணா டூ டைரக்ட். ராஜாண்ணா டூ டை டூ டை.
வந்துடும் வந்துடும் வந்துடும். ஓ அப்படி ஐயோ மணி என்ன ஆடுது? ஆ மணி என்ன அட்டம் மணி என்ன ஆயிடுச்சு.
பாரத் தாண்டியா
பரத்து தாண்டி அந்த சைடு
பரணி
பரணி சைடே ஆடி ஒன் சைடு ஏறி உதச்சு வரலாம். வீடியோக்காகவே இப்போ ஏறி அடிப்பான் பாரு. ஏ எப்படி பேசாமாடா டே.
ஏமாத்தக்கூடாது எல்லாம் பார்த்தாங்க. திரும்ப இறுதியானது.
நீ இப்படிதானே சொன்ன.
பதினொன்னு இரண்டு.
இரண்டா?
One side.
ஃபைனலே ஒன் சைடா?
அற்புதமான அடி ஆனந்த் தன் ஆக்ரோஷத்தை காட்டி கொடுக்கிறார் ஜீவா. தம்பி pongal விளையாட்டுப்பா. அலோடு. அருமையான அமுத்து அரி, அமுத்தல் அரி,
அதுக்கு போய் அதுக்கு போய் திட்டிட்டு இருக்கான் பாரு அவன்.
அமுத்தல் லிங்கம், அமுக்கல் அரி.
சரி, அடிச்சல் அரி, அடிச்சல் அரின்னு சொல்லிடு.
அருமையான லிங்கம், அடித்தல் லிங்கம். ம் வாழ போடுற அக்கா வந்திருக்கேன்னா.
ஏ என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா. ஏய் வேம்ப, அவனு உனக்கு ஃபோன் பண்ணி கால் மணி நேரம் ஆகுது, வீட்டுக்கே போயிட்டானு இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிற. போயிட்டானுடா வீட்டுக்கு. டேய் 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 டேய், வீடியோக்காக இப்படிலாம் பண்ணாதீங்கடா.
அவே
தட்டா
தட்டுண்டு. ஆண்களுக்கான கைப்பந்து போட்டியில் ஜீவானி வெற்றி பெற்றுள்ளது.
தட்டு உண்டா?
இரண்டாவது பரிசு ஹரி.
தட்டா?
போயிட்டு வர கட்டிங் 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 கட்டிங்
அடுத்து என்னண்ணா? அடுத்து என்ன போட்டி?
கட்டிங் கட்டிங் போட்டா இருந்துச்சு பாவா. பவான அருமையான ஆளுங்க. சூப்பர் சூப்பரா பரத்து.
சூப்பர் சூப்பர், முடிச்சு விட்டீங்க போங்க அப்படி சொல்லி.
நம்ம தான். ஆ சூப்பர் மாமா, நல்லா விளையாண்டிங்க மாமா. நான் தோத்துட்டோம் ஃபர்ஸ்ட்.
நல்லா விளாண்டிங்களா?